வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருப்பீங்க. இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். வாழ்க்கை பயணத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது நிறைய ஆசைகள், விருப்பத்தோடு நிறைய பிரியம் கொள்ள ஆசைகள் இருக்கிறது. டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ஆனால் சில நேரங்கள் இந்த விழுந்து போன பூமியில பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிர்ப்புகள், சோன் சோன் அதெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சோர்வு அடைஞ்சிடுறாங்க, மிகப்பெரிய டல் ஆயிடுறாங்க. அடுத்து எந்த காரியத்தையும் பண்ண முடியல. அவங்களுடைய வைராக்கியங்கள் எல்லாமே சோர்ந்து போது ஒரு காலகட்டம் ஒரு பிரேக் டவுன் ஆன மாதிரி லைஃப் ஆகி போகுது பாருங்க. நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட நிலை ஒரு மனிதனுடைய நிலை இப்படி ஏற்பட்டுடுச்சு. ஆனால் மனிதனை படைத்த கடவுளுடைய எண்ணங்களை பார்க்க வேண்டும். கடவுள் நம்மை குறித்து நம்ம மேல இருக்கிற பிரியம், நம்ம மேல இருக்கிற ஆசை, விருப்பத்துல நாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறாரோ அதுல கொஞ்சம் கூட அவர் இறங்குவது கிடையாது. அதில் இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்குன்னு நினைக்கிற அந்த தேவனுடைய பிரியம் என்ன, ஆசை என்ன என்று பார்க்கும்போது எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆம், உங்களை என்னை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமே தவிர வேற எதுவுமே பிரியம் கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்க நல்லா இருப்பதான் கர்த்தருக்கு பிரியம். நீங்கள் செய்கிற ஊழியத்தில், நீங்கள் செய்கிற பிசினஸ்ல, நீங்கள் செய்கிற வேலை, கான்ட்ராக்ட் ஜாப்ல, இன்னும் அநேக நிறுவனத்தில், ஆபீஸ்ல வேலை செய்து கொண்டிருக்கலாம், எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நீங்க ஆசீர்வாதமாக இருப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். கடவுளுக்கு இதை தவிர வேற ப்ரோக்ராமே கிடையாதுங்க. நல்லா கொஞ்சம் இந்த வானத்தையும் பூமியும் சந்திரன் சூரியனை இயற்கைகளை எல்லாம் படைச்சது யாருக்கு? நமக்காகத்தான். இந்த இரவு பகல் வருகிறது, அடுத்து நம்மளை படைச்சிருக்கிறார், எல்லாம் நமக்காக தான் படைச்சிருக்கிறாரு. நல்லா கவனிச்சு பாருங்கள். இந்த உலகத்துல கல்வாரி சிலுவைக்கு கடவுள் மனிதன் அந்த உலகத்துல ஏன் பிறக்கணும், ஏன் கல்வாரிக்கு போகணும், ஏன் மரிக்கணும், ஏன் உயிர் தெழணும், எல்லாம் நமக்காகத்தான். அப்ப நமக்காகத்தான் நாம நல்லா இருக்க வேண்டும் என்று தேவன் பிரியப்படுறாரு. அதான் அவருக்கு ஆசீர்வாதம். அப்படி என்றால் இதுல பார்க்கும்போது கடவுளுடைய இதயத்தை பார்க்கிறோம். அவர் கடவுளுடைய இதயம் நம்மை குறித்து என்ன என்றால், நம்மை ஆசீர்வதிப்பதுதான் கடவுளுக்கு பிரியம். இதுதான் எண்ணம், இதுதான் இதயம். அப்படி என்றால் ஆசீர்வாதம் என்றால் என்ன? ஏற்கனவே இருக்குதுங்க, இதெல்லாம் கொடுத்து நான் என்னங்க பண்ண போறேன், இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் என்னன்னு சொல்ல கிடையாதுங்க. உங்களுக்கு எது முக்கியமான தேவை என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அதையே உங்களுக்கு கொடுப்பதுதான் கடவுளுடைய ஆசீர்வாதம். எது உங்க வாழ்க்கையில முக்கியமான தேவை என்று அநேக வருஷங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன், அத்தனை காரியத்தையும் இந்த வருடத்துல உங்ககிட்ட கொடுத்து உங்களை அழகு பார்க்க போற, அதிசயப்பட்டு உங்க இதயம் பூரிக்க போற, நல்லா இருக்க, உயர்ந்திருக்க போறீங்க. அப்படி உயர்ந்திருக்கும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். அப்படி கடன் கொடுக்க வைக்கும் போது என்ன, ஒரே உற்சாகம் தான், ஜாலி தான், சந்தோஷம் தான். என்ன துக்கத்துல வாழ்ந்த துக்கம் எல்லாம் தவிடுபடியாக மாறப்போகிறது. நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம், நம்ம பெரியபாளையம்.